K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு கிரு கிடாரி இருக்குதுங்க. ஒரு பத்து லிட்டர் கறவையில் ஒரு மாடுங்க. அதுவும் ஒரு மயில மாடு, சென மாடுங்க, செவல காலக்கன்று. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மதியம் வரக்கூடிய பதிவு தான். புது ஒரு மாடு வந்திருந்ததுங்க. அந்த மாடு வீடியோ எடுக்கும்போது கன்று போடுற தருவாயில் இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா சரி மதியம் போடக்கூடிய பதிவு லேட் ஆயிடுச்சு. கன்று போடுற மாதிரி இருந்ததுங்க. புது வரவு மாடு வந்திருக்குது. இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே நல்ல மாடுகள், கன்றுகள், கிரு கிடாரி எல்லாமே இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு என்ன தேதியில் பதிவிட்டிருக்கு, என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ரொம்ப பழைய வர்க்கத்துலைங்க, நல்ல ரட்டத்தை அமைப்பு, கட்டை மூஞ்சி, நல்லா சிறுங்காதுலைங்க, மடிகாம சுத்தத்தில், பின்மாடு ஏற்றத்தில், வால் சன்னத்துலைங்க, நல்ல வாழ இருக்கிறதோட ஒரு டாப் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடு, காங்கேய மாடு, மயிலை மாடுங்க. போட்டால் அஞ்சாவது கன்றுங்க. நாலு கன்று ஆல்ரெடி போட்டுருச்சு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பத்து ஈத்துக்கு தாராளமாக மாடு இருக்கிற முறுக்கத்துக்கு நல்லா வச்சுருந்தோம்னா மாடு பதினெட்டுலேருந்து இருபத்தொரு இருபத்தி ரெண்டு ஈத்து வரைக்கும் போடுங்க. கறவைத்திறன் அப்படிங்கிறது நல்லா கறவைத்திறன் இருக்குங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கேயம் காளைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. கன்று போடக்கூடிய கன்று காங்கேயம் கன்று போடுங்க. பழைய வர்க்கம் டைப்பில் நல்லா வளர்த்தி கொம்பில் பயிர் கொம்பாக இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கன்று வரக்கூடிய வர்க்கத்தில் நல்ல தெளிவான மாடாக தேடிட்டு இருந்தீங்க இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. மாட்டுக்கு மடிகாம்பு சுத்தம், எல்லா எல்லா சுத்தமும் இருக்குங்க. எல்லா காங்கேய மாட்டு மேலே பிரியம் இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி மாடுகள் தேடிட்டு இருப்பாங்க. அந்த தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி பழைய வர்க்கம் டைப்பில் நல்ல மாடு, தெளிவான மாடுங்க. கறவை நேரம் ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் கறக்குங்க. அதுவோ கன்று குட்டுக்கலாம். கால் அணைச்சி கறக்கணுங்க. கறவை கால் அணைக்கணும். இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுக்கும். நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு, பழைய வர்க்கம் டைப்பில் வரக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். பழைய டைப் மாடுகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவே இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு தான் விற்பனைக்கு வருதுங்க. கொண்டாந்து போட்டிருக்கிறோம். தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் விற்பனை விலைங்க. ரெண்டு ஒன்று முன்ன பண்ண பண்ணிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கேட்டு தெளிவுபடுத்தி பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது பதிவாக பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவலக்கன்று, காலக்கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று. ஒரு பதினோரு படி உயரத்தில் இருக்கும். தாடக்கூடி இருக்காதுங்க. கன்று வந்து லேசான வாடல் தரத்தில் இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. தீவனம் மர தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கழிப்பு சுழியோ குறைப்படுதோ கிடையாதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வாழறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. கன்று வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா தவிடு நல்லா அடை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. தொந்தரவு எதுவும் கிடையாது. கல்லாட்டை பிசைஞ்சு வச்சோம்னா வயிறு நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. கொம்பு தலை நல்ல கொம்பு தலையாக இருக்கும். மற்றபடி தோல் நைஸ் நல்லா தோல் நைஸாக இருக்குதுங்க. பூச்சி மாத்திரை போட்டு விட்டாச்சு. இந்த வயிறு குறைஞ்சி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கன்று தெளிவாக இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி மூணாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். பதினோரு டு பதினொன்றரை படி உயரத்தில் இருக்குதுங்க.
வீடியோ பதிவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில், நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க, நல்ல எலும்பு கணத்தில், அகலத்தில், உயரத்தில் நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்கக்கூடிய மாடுங்க. நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து லிட்டர் டு பன்னெண்டு லிட்டர் கறக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கின இடத்துல எடுத்த வீடியோ. மாடு வந்து நம்ம இடத்துக்கு வந்து வந்துருங்க, காலையில் வந்துடும். இன்றைக்கே ஏற்றிட்டு வரதா இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து நமக்கு ஈத்தெடுத்துருச்சுங்க. நம்ம வந்து மா மாடு வாங்கினதுக்கப்புறம் மாடு வந்து கன்று தற்போது வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுருச்சுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. போட்டிருக்கக்கூடிய கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு காலை நிற்க வேண்டியதில்லை. நல்லா பூங்காம்பாக இருக்குதுங்க. சீம்பால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு லிட்டர் பால் கறந்து ஒரு லிட்டர் ஒன்று ஒரு லிட்டர் பாலுக்கு மேலே கன்று ஊட்டியிருக்குது, வயிறு நம்ப ஊட்டியிருக்குதுங்க. நல்ல முறையாக பராமரிச்சு அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய கறவை ஒரு நாளைக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் கறவை கறந்துட்டு இருந்ததாக சொன்னாங்க. மூணு கன்று போட்டு இப்போ போட்டிருக்கிற கன்று நாலாவது கன்றுங்க. இன்னும் பத்து ஈத்துக்கு தாராளமாக மாடு அசால்ட்டாக வச்சுக்கலாம். வாய் கடிச்சு நல்லா இருக்குங்க. குணவனத்தில் நல்லா தெளிவான குணவனம் இருக்குது. அதிக கறவை திறனில் வட இந்தியாவும் கம காங்கேயம் மாடும் கிராஸ் மாடுங்க. அதாவது நாட்டு மாட்டிலேயே நம்ம காங்கேயம் நாட்டு மாடும் வட இந்தியா மாடும் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் ஆகி பிறந்ததுங்க. நல்ல பால் கெட்டித்தன்மை இருக்குது. போன நேற்று வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டிக்கு தான் ஊற்றிட்டு இருந்தாங்க. நல்லா டெஸ்ட் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நல்ல பால் அதிகமாக வேணும் வியாபாரம் பண்ணுறவங்க, ஊருக்குள்ளே பால் கறந்து ஊற்றுறவங்க, இல்லை அதாவது கம்பெனிகளுக்கு வந்து பால் தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மாட்டோட முழு வீடியோ அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியோட முடிஞ்சால் நாளைக்கு பால் கறந்து போடுறோம். இல்லை அப்படின்னா நீங்கள் நாளைக்கு ஏதாவது நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள். இல்லை ஒரு நாள் பச்சை உடம்பா இருக்குது அப்படிங்கிறக்கா வந்து ஒரு நாள் நிற்க வச்சு அடுத்த நாள் கூட போடலான்ட்டு இருக்கோம். கறவைக்கு தொந்தரவு எந்த தொந்தரவும் இல்லைங்க. மாடு காங்கேயம் மற்றும் வட இந்திய கிராஸ் மாடுங்க. அதாவது இந்த ரெட் சித்தி ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. கண்ணு காலக்கண் போட்டிருக்குது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் அசால்ட்டாக எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல மாடை கொண்டு வந்திருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. இன்றைக்கி தான் கன்று போட்டிருக்கிறதுனால நம்ம நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. ஒரு நாள் கழிச்சு தான் போடுவோம்னு நினைக்கிறோம். அதுக்குள்ளே முன்னாடியே நேரில் வந்து பார்க்குறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கங்க. இல்லை நாளைக்கு ஏதாவது கறந்து வீடியோ போட சொன்னீங்கன்னா கூட தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். எந்த தொந்தரவும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். எல்லா விதமான சுத்தம் இருக்குது. நல்லா செவலையில் வட இந்திய அந்த ரெட் சிந்தி மாடும் காங்கேய மாடும் இன சேர்க்கையில் பிறந்த மாடுங்க. கிராஸ் மாடு நல்ல பால் கெட்டித்தன்மையாக இருக்கும். கமர்ஷியலாக அதாவது பயன்பாடு பயன்படுத்துறீங்கன்னா இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க நாளைக்கு நேரில் வர மாதிரி இருந்தாலும் வாங்க. இல்லைனாலும் வீடியோ போட்டதுக்கப்புறம் பார்த்துட்டு கூப்பிட்ற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா தொடையில் இப்போ கன்று போட்டதுக்கப்புறம் வந்து நல்ல மடி வச்சு தான் கன்று போட்டுதுங்க. நல்ல மடி சொரப்பு இருந்தது. மாடு நடக்க முடியாத அளவுக்கு மடி இருக்குதுங்க. அதனால் நம்ம இன்றைக்கி இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ வீடியோ போடுறதை கொஞ்சம் தவிர்த்துட்டு அடுத்த நாள் போடுறோம். வேணுங்கிறவங்க வாங்க. இல்லை ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்து ஓகேனாலும் இந்த பதிவிலேயே பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது ரூபா பட்ஜெட்டில் வருதுங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா கெடாரி, ஒரு கிர் கெடாரிங்க. பல் போடாத கெடாரிங்க. சினை ஊசி போட்டு இருபத்தஞ்சி நாள் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டில் இருக்குது. கைகள் ஊக்கமாக இருக்குதுங்க. இன்றைக்கி தான் அது வாங்கியிருக்குதுங்க. நம்ம இடத்துக்கு வந்து வந்துருச்சு. நேரில் வர மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடாரி, கைகள் சுத்தம், நல்ல எலும்பு கணம், மற்றபடி தோல் நைஸு, வாய் கடிசு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கிடாரிக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் ஆச்சு. இன்னும் பல் போடலைங்க. இன்னும் பல் போடுறதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும். மற்றபடி சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்லா வாய் கடிசு இருக்குதுங்க. சினை ஊசி வந்து பார்த்திங்கன்னா கிர் கிர் ஊசி தான் போட்டிருக்குதுங்க. வடந்தியா மாட்டோட கிர் ஊசி தான் போட்டிருக்குது. க ஊசி போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் ஆச்சுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தாறு ரூபா பட்ஜெட்டில் சொல்கிறோம். கிடாரி வந்து நம்ம எடுத்து வாங்கின இடத்துல வீடியோ எடுத்தோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக தெரியல. மாடு நல்ல பெருவெட்டில் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.